ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு MAHENDRA SX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த MAHENDRA SX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த MAHENDRA SX வண்டி தேவைப்படும் மகேந்திராக்காரர் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தாவே இன்ஜின் இருக்கும், நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு அதே மாதிரியே 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டரை மாற்றி விட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாற்றுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி வந்து பைப் லைனில் முன்னாடியெல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலையும் எங்கேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலையும் எங்கேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. இந்த MAHENDRA SX வண்டிக்காரர் தேவைப்படும் எக்ஸ்எக்ஸ்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு MAHENDRA SX வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க. இந்த MAHENDRA SX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் MAHENDRA SX காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய MAHENDRA SX கார்ட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் MAHENDRA SX car இந்த MAHENDRA SX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த MAHENDRA SX வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.